கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல ம-, ம-, ஒரு அருமையான வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களோடு இடைப்பட என்னை அனுப்பியிருக்கிறார். சகரியா எழுதின புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நான் தாவீதின் குடும்பத்தாருக்கு மேலும் எருசலேமின் குடிகள் மேலும் கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தினவரை குத்தின என்னை நோக்கி பார்த்து எனக்காக அவங்க மனக்கசந்து துக்கிப்பார்கள். ஒரு, ஒரு அழகான வார்த்தை. இப்போ தாவீதின் குடும்பத்தாருக்கு ரெண்டு விதமான ஆவி, கிருபையின் ஆவி, விண்ணப்பத்தின் ஆவி. அஹ் விண்ணப்பத்தின் ஆவி வந்து தானியேலை அழகா நமக்கு சொல்ல முடியும். தானியேல் ஜெபிக்க தொடங்கின அந்த முதல் நாள் துவங்கி அவருடைய வார்த்தைகள் கேட்கப்பட்டது. விண்ணப்பத்தின் ஆவிய அன்னாள் நமக்கு ஒரு டெமோ சொல்லி இருக்கிறாப்ல. அஹ் ஒன்று சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல சொல்லும்போது, கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி, அவ ஆண்டவர்கிட்ட கேட்டா எனக்கு ஒரு புத்திரம் வேணும்னு, ஆண்டவர் நான் கேட்டதை எனக்கு அவர் கொடுத்தார். ரொம்ப ஒரு எக்ஸலண்டான ஒரு பதிலானு கேட்டா, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி, எப்படி கர்த்தரிடத்தில் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சாமுவேல் பேரிடுறார். அப்ப நீங்க கேட்டாலும் தருவார். அற்பமாய் நினைக்கப்பட்ட லேயாள்கிட்ட பார்த்து கொடுத்தார். அவ சொல்லுவா, நான் அற்ப சிறுமைப்பட்டதை பார்த்து எனக்கு ரூபனை தந்தார். நான் கேட்டேன், என் அற்பமாய் நினைக்கப்பட்டதை கர்த்தரிடத்துல கேட்டேன், அவர் எனக்கு சிமியோனை கொடுத்தார். இப்ப பாருங்க, பார்த்து கொடுக்கிறவர் கேட்டு கொடுப்பார், சேர்த்தும் கொடுப்பார். அதனால இது கிருபையின் ஆவி. விண்ணப்பத்தினா கிருபையின் ஆவி. தாவீதுக்கு கர்த்தர் ஒரு கிருபை கொடுத்ததா கொடுத்தார். ஆனா சொல்லும்போது சொல்றார், ரெண்டு சாமுவேல் ஏழுல பாத்தீங்கன்னா, நான் த-, சவுலுகிட்ட இருந்து எடுத்த கிருபையை போல உன் குடும்பத்தார்ட்ட இருந்து கிருபை எடுக்க மாட்டேன், உனக்கு கொடுத்தது கொடுத்தது தான். யோசேப்போடு கர்த்தருடைய கிருபை இருந்ததால் அவன் சொன்னதெல்லாம் நடந்தது. இந்த பாருங்க, உங்களை கா-, ஆ-, ஆண்டவர் தாவீதின் குடும்பத்தாருக்கு மட்டும் அல்ல, நமக்கும் உங்களை பார்க்கும்போது தேவ தூதனை போல உங்க மற்றவங்க கண்கள்ல தெரியும்படி உங்களை பெரியவனாய் மாற்றுகிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த விண்ணப்பத்தின் ஆவியை ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கும்போது அன்னாளை போல பெற்றுக்கொள்ள முடிகிறது.
நாங்க ஆபிரகாமை போல பெற்றுக்கொள்ள முடிகிறது, தானியேலை போல நாங்க ஜெபிக்க தொடங்கினோன்னு பெற்றுக்கொள்ள முடிகிறது. கிருபையின் ஆவியை ஆண்டவர் கொடுக்கும்போது யாருகிட்ட இருந்து எடுத்தாலும் உங்கள்கிட்ட இருந்து உன் சந்ததிகிட்ட இருந்து எடுக்க மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறீங்க. இந்த ஆவி எங்க மேல நிலைவரமா இருக்க கர்த்தர் எங்களை பார்க்கிறவங்க தேவ தூதனை உடைய முகத்தை போல இருக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.